கறி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதை கட்டக்காலுன்னு சொல்லுவாங்க. சொன்னால் தான் தெரியும், கட்டக்காலுன்னு சொன்னால் தான் தெரியும். மிக அருமையாக இருக்குது. எங்கள் அம்மா கைப்பக்குவம். இப்படி மண் சட்டியில் பன்றிக்கறியை வரட்டி வச்சுருந்தா அது கமகமான வாசனை மிக அருமையாக இருக்குது. அதில் வேறு எங்கள் அம்மா என் பையனுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ஈரல் வேறு பாருங்கள், வெறும் பன்றி ஈரல் மிக அருமையாக இருக்குது. அது போக பாருங்கள் ரசம், நாட்டு நல்ல மிளகு மிளகு ரசம் மிக அருமையாக இருக்குது. டுடே ஸ்பெஷல். வணக்கம் மக்களே.